இங்க ஒருத்தி ஜாக்கோட கம்பெனில இருந்து கொஞ்சம் காசை திருடிட்டு வந்துடுறா. இவளை யாரும் கண்டுபிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இவளோட ட்ரெஸ் அங்கேயே கழட்டி போட்டு கிளம்பிடுறா. இருந்தாலும் ஜாக் பின்னாடியே வந்துடுறான்.
ஜாக்
இவ கழட்டி போட்ட ட்ரெஸ் கிடக்கிறத பாக்குறா. அதை எடுத்துட்டு அவ எந்த சைடு போனாலும் அந்த சைடே இவனும் பின்னாடியே போறான்.
இவளும்
இவளும் பயத்துல வேக வேகமா போறா. ஆப்போசிட்ல ஒரு பொண்ணு வரா. அவகிட்ட இருந்து ஒரு துணியை பிடிங்கி தலையில கட்டிக்கிறா. அதுக்கப்புறம் இவளோட பக்கத்துல இருந்த செவுத்துல ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கும். அதை எடுத்து இவ லிப்ஸ்டிக்கை யூஸ் பண்ணிக்கிறா. கொஞ்ச தூரம் போய் கறி மாதிரி இருக்கும். அதை எடுத்து இவ கண்மையா யூஸ் பண்ணிக்கிறா. ஜாக்கும் இவ போன சைடே பின்னாடியே வந்துட்டு இருப்போம். ஆப்போசிட்ல ஒரு பொண்ணு வந்துட்டு இருக்கும். அந்த பொண்ணுகிட்ட இந்த ட்ரெஸ் போட்ட பொண்ணை பாத்தீங்களான்னு சொல்லி கேட்கும் போது அந்த பொண்ணு ஆமா பார்த்தேன் அங்க போயிட்டு இருக்கான்னு சொல்லிடுவா. இவனும் கோவத்துல வேகமா வந்துட்டு இருப்பான். ஆப்போசிட்ல ஒரு பிச்சைக்காரன் உட்காந்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் தான் இவனுக்கு ஒரு யோசனை தோணும். அந்த மாதிரி பிச்சை எடுக்கிற மாதிரி உட்காந்துருந்தா அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிடலாம் சொல்லி பிளான் பண்ணுவான். இவனும் கேஷுவலா வேகமா வந்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு பிச்சைக்காரன் உட்காந்துட்டு இருக்கத பார்த்துட்டு பிச்சை போடலாம்னு சொல்லிட்டு இவன் அமௌண்ட் எடுத்து போடும் போது அவன் பிடிச்சிருவான். அதுக்கப்புறம் தான் இவளுக்கே தெரியும் அவன் பிச்சைக்காரனே இல்ல ஜாக்குன்னு சொல்லிட்டு இவ பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்பா.